ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். மீண்டும் ஒரு சிறிய இடைவெளி காலத்துக்கு முன்பாக இந்த ஒரு வசனத்தை பகிர்ந்து கொள்ளும்படி தேவன் மாபெரும் கிருபை பாராட்டி இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தனிப்பட்ட சூழ்நிலைகளிலே அநேக நாம் தீமைகளுக்கு முகம் கொடுக்கிறோம். தீமைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது, தீமைகள் நம்மை பற்றி கொள்ளுகிறது. இன்று நமக்கு ம-, தீமைகள் எப்படி என்று சொன்னால், உறவுகளால் தீமைகள் வருகிறது, நண்பர்களால் தீமை வருகிறது, அல்லது எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களால் தீமைகள் வருகிறது. எனவே எல்லா தீமைகளுக்கும் முகம் கொடுத்து சில வேளைகளை நாம் துவண்டு விழுகிறது போல நம்முடைய சூழ்நிலைகள் அழுத்தப்படுகிறோம். எனவே தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வருகிற அத்தனை தீமைகளையும் கர்த்தர் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையிலே சகோதரர் அவனை தீமை செய்தார்கள். அவன் சொல்லுகிறான், நீங்களோ எனக்கு தீமை செய்தீர்கள். அந்த தீமையை கர்த்தர் எனக்கு நன்மையாய் மாற்றினார். எனவே இதுதான் தேவ பிள்ளைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் விசுவாசமாய் காணப்பட வேண்டும், நம்பிக்கையாய் காணப்பட வேண்டும். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற அநேகர் அநேக தீமைகளுக்கு முகம் கொடுத்து வாழ்க்கையிலே போராடி கொண்டு, ஏன் எனக்கு இவ்வளவு தீமைகள் வருகிறது, ஏன் எனக்கு தீமையான காரியங்கள் நடக்கிறது, ஏன் நான் நன்மைதானே செய்தேன், ஏன் இவர்கள் எனக்கு தீமை செய்கிறார்கள் என்று நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்கள் கேள்விகளுக்கு ரோமரின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில் ஒரு வசனம் உண்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகளுக்கு சகலதும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று அறிந்திருக்கிறோம். அது சொல்லுகிறார், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு சகலதும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். ஆமென். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களோட வாழ்க்கையில தீமைகள் வருகிற போது நீங்க கலங்காதீங்கள். கர்த்தர் அதற்குள் நன்மைகளை வைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எங்களோட வளர்ச்சியை பார்த்து நமக்கு தீமைகளை கொண்டு வரலாம். என்னுடைய வாழ்க்கையிலும் சரி, ஊழிய பாதைகளிலும் சரி, என்னோடு நல்லா நல்லா நடந்து கொண்டவர்கள், நல்லா இருந்தவர்கள், நல்லாக பேசினவர்கள், நாங்கள் வளர்கிற வளருகிற போது, வளர்ந்து வருகிற போது அவர் தங்கள் பேச்சை நிறுத்தி நம்மை உதாசீனப்படுத்துகிற காரியங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஒருவேளை நாங்கள் நம்பி இருப்போம், அவர்கள் நமக்கு நன்மை செய்வார்கள், நன்மையான தருவார் என்று. ஆனால் அவர்களை நம்மை சில நேரங்கள் நம்மை விட்டு விலகுகிற போது ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நாங்கள் நன்மைதான் செய்தோம், ஏன் எங்களுக்கு இப்படி மாறினார்கள், ஏன் இப்படி தீமை செய்கிறார் என்று அநேகர் போராடி கொண்டிருக்கிற சூழல் உண்டு. பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நம்பினவர்கள் உங்களை கைவிட்டாலும் நம்பிக்கையின் தெய்வம் ஒருபோதும் கைவிடாதபடி உங்கள் வாழ்க்கையில் வந்த அத்தனை தீமைகளையும் அவர் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். அதான் வேதம் சொல்லுது, அன்றியும் அவரின் தீர்மானத்தின்படி அழைக்கப்படலாம், அவர் மேல் அன்புகளுக்கு சகலதும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் வந்த அத்தனை தீமைகளையும் கர்த்தர் நன்மையாய் மாற்றப் போகிறார். அத்தனை தீமைகளையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். அத்தனை தீமையும் கர்த்தர் விடுதலையாய் மாற்றப் போகிறார். நீங்கள் தீமைகளை கண்டு கலங்காதீங்க. அந்த தீமைக்குள் நன்மைகளை வைத்திருக்கிற கர்த்தர் எனக்குள் உங்கள் வாசமாய் இருக்கிறார். எனவே நீங்கள் எந்த மனுஷன் நன்மை செய்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் நன்மை செய்கிறீர்களோ, அவர்கள் உங்களுக்கு எதிராளிகளாய், அவர்கள் உங்களை தீமை செய்கிறவர்களாய், அவர்கள் உங்களை விழுத்தவர்களாய், அவர்கள் உங்களை தூசிக்கிறவர்களாய் மாறக்கூடும், மாறுவார்கள். ஆனால் கர்த்தர் அத்தனை தீமைகளையும் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாராய் இருந்தாலும், ஆண்டவரே, நான் உங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்தேனே, எவ்வளவு உதவி செய்தேனே, எவ்வளவாய் நன்மைகள் நன்மைகள் செய்தது மட்டுமல்ல, இவர் நல்ல நண்பர்களாய் இருந்தார்களே, நல்ல உறவினர்களாய் இருந்தார்களே, நல்ல சிநேகிதர்களாக இருந்த மட்டுமல்ல, நல்ல ஊழியர்களாய் இருந்தார்களே, ஏன் எனக்கு இவ்வளவு தீமை செய்கிறார் என்று நீங்கள் எண்ணக்கூடும். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் உங்கள் எல்லா தீமைகளை கர்த்தர் நன்மையை மாற்றுவார். ஏனென்றால் நானும் நீங்களும் அவரின் தீர்மானத்தில் அழைக்கப்பட்டவர்கள், அவராலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், அவருக்காக அழைக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கிறதால அத்தனை தீமைகளை கர்த்தர் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்தும் திகில் அடையாதீங்க, எதை குறித்தும் போராடாதீங்க. நீங்கள் நன்மை செய்ய அறிந்திருந்து செய்து கொண்டே இருங்க. அந்த நன்மைகள் ஒரு நாள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். அந்த நன்மைகள் ஒரு நாள் நமக்கு ஆசீர்வாதம் மாறும். அந்த நன்மைகள் ஒரு நாள் மேன்மையாய் மாறும். அந்த நன்மைகள் ஒரு நாள் உயர்வாய் மாறும். எனவே இந்த சத்தத்தை கேட்ட யாராயிருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் தீமைக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்களா? தீமைகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? தீமை உங்களை பற்றி கொண்டிருக்கிறதா? தீமை தொடர்ந்து உங்களை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதீங்க. அத்தனை தீமைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாராயிருந்தாலும் எவ்வளவு தீமைகளுக்கு முகம் கொடுத்தால் நம்புங்க, கர்த்தருக்கு நன்மை தருவார். நம்புங்க, கர்த்தர் மேன்மை தருவார். நம்புங்க, கர்த்தர் உயர்வை தருவார் என்று. எனவே இந்த சத்தத்தை கேட்ட யாராயிருந்தாலும் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, என் வாழ்க்கையில உன்னுடைய தீர்மானத்தின்படி என்னை அழைத்திருக்கிறீர். எனவே நான் அத்தனை தீமைகளையும் நீர் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிப்பீர் என்று அவரை நோக்கி பார்க்கிற போது, இந்த வேளையில இந்த சத்தத்தை கேட்ட யாராயிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில தீமை அனைத்தையும் இந்த நாட்களை கர்த்தர் நன்மையாய் மாற்றப் போகிறார். உங்கள் தீமை அனைத்தும் நன்மையாய் முடிய போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்க கலகங்கள், குழப்பங்கள் மாறி நன்மைகள் பெருகப் போகிறது, சமாதானம் பெருகப் போகிறது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், உன்னதமான ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, நீங்க அனைத்து தீமைகளையும் நன்மையாய் மாற்றி என்னை ஆசீர்வதிங்கள் கேளுங்கள், அவர் நிச்சயமாய் செய்வார். என்னோடு கூட தேவனை தூக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்கு உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, என்னை சுற்றி இருக்கிற உறவுகளால் வருகிற தீமைகள், ஆண்டவரே, நண்பர்களால் வருகிற தீமைகள், ஆண்டவரே, நான் நம்பினவர்களால் வருகிற தீமைகள், ஆண்டவரே, இந்த தேசத்தை சுற்றி இருக்கிற எல்லா பட்டணத்தின் ஜனங்கள் வருகிற அத்தனை தீமைகளையும் நீர் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உதவி செய்து உயர்த்தி விட்ட மனுஷர்கள் எங்களை தீமையை கொண்டு வருகிறார்கள், தீமையான காரியங்கள் செய்கிறார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் இந்த சத்தத்தை கேட்ட யாராய் இருந்தாலும் அடைய வாழ்க்கையில் வந்த அத்தனை தீமைகளையும் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதித்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளை வாழ்க்கையில் அனைத்து தீமைகளை நன்மையாய் மாற்றும் ஆசீர்வதியும் காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. உங்களை தீமை செய்த மனுஷர் மத்தியிலே கர்த்தர் நன்மையாய் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. தொடர்ந்து பற்றிக் கொள்ளுங்கள், மேன்மைகள் உண்டாகும்.